வணக்கம் நண்பர்களே, உங்கள் கண்ண வீராவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒரு மிக முக்கியமான, பல பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களின் மனதில் ஆழமாக ஓடிக்கிட்டிருக்கும் ஒரு கேள்வியை பற்றி பேசப் போகிறோம். மருத்துவ படிப்பு, டாக்டர் ஆக வேண்டும் என்ன கனவு பலருக்கும் உண்டு. ஆனா இந்தியாவில் அதுக்கான இடங்கள் குறைவு, போட்டி அதிகம், தனியார் கல்லூரிகள கட்டணம் விண்ணை முட்டுகுது. இந்த சூழலில் நம்முடைய கனவை நனவாக்க ஒரு சிறந்த வாய்ப்பாக அமைவதுதான் வெளிநாட்டு மருத்துவ படிப்பு. அதிலும் குறிப்பாக இந்திய மாணவர்களின் முதல் தேர்வாக, ஒரு நம்பிக்கையின் சின்னமாகவும் ஒரு புதிய கலாச்சார அனுபவமாகவும் கிர்கிஸ்தான் என்ற நாடு விளங்குகிறது. ஏன் கிர்கிஸ்தான்? இந்த கேள்விக்கு மிக எளிமையான ஆனால் வலிமையான இரண்டு பதில்கள் உள்ள. ஒன்று, அங்கு வழங்கப்படும் கல்வியின் தரம். சர்வதேச தரத்திற்கு இணையா அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்களா வழங்கப்படும் கல்வி மாணவர்களின் அறிவு பசிக்கு சரியான தீனியாக அமைகிறது. இரண்டாவது, கல்வி கட்டணம். இந்தியாவில் ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரியில் ஒரு வருடத்துக்கு ஆகும் செலவில் கிர்கிஸ்தானில் முழு படிப்பையும் முடிச்சுவிடலாம். இந்த இரண்டு காரணிகளும் ஒன்றாக சேரும்போது நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த திறமையுள்ள பல இந்திய மாணவர்களுக்கு அது ஒரு வரப்பிரசாதமா அமைகிறது. இன்னைய நமது உரையாடல கிர்கிஸ்தானில உள்ள மருத்துவ பல்கலைக்கழகங்களை பற்றி ஆழமாக பேச போறோம். வெறும் பெயர்களை பட்டியலிடுவது நமது நோக்கமல்ல. ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் சிறப்பம்சங்கள் என்ன, அதன் கட்டமைப்பு எப்படி இருக்குது, இந்திய மாணவர்களுக்கு என்னென்ன வசதிகள் செய்து தரப்படுகின்றன, கல்வி தரம், மருத்துவ பயிற்சி, கட்டணம், பாதுகாப்பு என அனைத்து கோணங்களிலும் அலசி ஆராய்ந்து உங்களுடைய பிள்ளையின் எதிர்காலத்திற்கு, உங்களுடைய மருத்துவ கனவிற்கு எந்த பல்கலைக்கழகம் சரியான தேர்வாக இருக்கும் என்பதை தீர்மானிக்க இந்த வீடியோ ஒரு வழிகாட்டியாயிருக்கும். வாருங்க, கிர்கிஸ்தானின் கல்வி உலகுக்குள் ஒரு பயணம் மேற்கொள்வோம். நான் முதல்ல பார்க்க போகும் பல்கலைக்கழகம் கிர்கிஸ்தானின் மணிமகுடம் என்று சொல்லக்கூடிய கிர்கிஸ் மாநில மருத்துவ அகாடமி, சுருக்கமா KSMA. ஒரு தொலைவில் இருந்து பார்க்கும்போது இந்த பல்கலைக்கழகம் 1939 ஆண்டு தொடங்கப்பட்டு நாட்டின் மிக பழமையான மற்றும் பாரம்பரியம் மிக்க ஒரு கல்வி நிறுவனம் என்பதில் சந்தேகமே இல்லை. பல தசாப்தங்களா மருத்துவ நிபுணர்களை உருவாக்கி வரும் இதன் வரலாறு அதன் தரத்துக்கு ஒரு சான்றாக விளங்குது. ஒரு கட்டிடம் பழமையாக இருந்தால் மட்டும் போதாது, அதன் அடித்தளம் வலுவாக இருக்க வேண்டும். அதுபோல KSMA win அடித்தளம் என்பது அதன் கல்வி தரம் மற்றும் அனுபவமிக்க பேராசிரியர்கள் தான். இங்கு படிக்கும்போது நீங்கள் வெறும் பாடங்களை மட்டும் கற்கவில்லை, ஒரு நீண்ட நெடிய மருத்துவ பாரம்பரியத்தின் ஒரு பகுதியா மாறுவீங்க. இந்திய மாணவர்களை பொறுத்தவரை KSMA ஒரு மிக விருப்பமான தேர்வா இருப்பதற்கு முக்கிய காரணம் இங்குள்ள ஆங்கில வழி கல்வி.
மொழி ஒரு தடையா இருக்காது என்பது எவ்வளவு பெரிய ஆசுவாசம் பாருங்கள். நம் மாணவர்கள் இயல்பா பழகி பாடங்களை ஆழமாக கற்றுக்கொள்ள இது வழிவகுக்கிறது. மேலும் இங்குள்ள மாணவர் சமூகத்தில் இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகம். இதனால் ஒரு புதிய நாட்டுக்கு சென்றாலும் ஒரு அந்நியத்தன்மையை உணராமல் நமது கலாச்சார சூழலிலேயே மாணவர்கள் படிப்பை தொடர முடிகிறது. சீனியர் மாணவர்களின் வழிகாட்டுதல், பண்டிகைகளை கொண்டாடுவது என ஒரு குடும்பம் போன்ற உணர்வை இது ஏற்படுத்துகிறது. மருத்துவ படிப்பின் ஆணிவேர் என்பது கிளினிக்கல் பிராக்டிஸ் தான். புத்தகத்தில் படிப்பதை நிஜமான நோயாளிகளிடம் பார்த்து கற்றுக்கொள்வது. இந்த விஷயத்தில் KSMA மிக சிறப்பாக செயல்படுகிறது. பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்ட அரசு மருத்துவமனைகளில் மாணவர்களுக்கு விரிவான பயிற்சி அளிக்கப்படுகிறது. பல்வேறுபட்ட நோயாளிகளை சந்திப்பதும் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களின் கீழ் பயிற்சி பெறுவதும் மாணவர்களை வெறும் பட்டதாரிகளா மட்டுமில்லாமல் திறமையான மருத்துவர்களா செதுக்குறது. எனவே தரமான கல்வி, சிறந்த மருத்துவ பயிற்சி, நீண்ட அனுபவம் என அனைத்தையும் ஒருங்கே விரும்பும் மாணவர்களுக்கு KSMA ஒரு மிகச்சரியான தேர்வா அமையும் என்பதில சந்தேகமில்லை. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் கல்வி நிறுவனம் ஆசியன் மெடிக்கல் இன்ஸ்டிடியூட், அதாவது எஸ்மி. மருத்துவ படிப்புக்கான செலவு என்பது பல குடும்பங்களுக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்கிறது. அந்த சுமையை குறைச்சு மருத்துவ கனவை நனவாக்க உதவும் ஒரு கலங்கரை விளக்கமாக எஸ்மி விளங்குது. கிர்கிஸ்தானில் உள்ள மற்ற பல்கலைக்கழகங்களுடன் ஒப்பிடும்போது இங்கு கல்வி கட்டணம் மிகவும் குறைவு. ஆனா கட்டணம் குறைவு என்பதற்கு தரத்தில் எந்தவிதமான சமரசமும் செய்து கொள்வதில்லை என்பதுதான் இதன் சிறப்பம்சம். குறைந்த செலவில் தரமான மருத்துவ கல்வியை வழங்க வேண்டும் என் உயரிய நோக்கத்துடன் செயல்படும் ஒரு நிறுவனம் இது. ஆஸ்மியின் மற்றொரு பெரிய பலம் அதன் மாணவர் சமூகம். பேராசியன்சின் மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் என்பதை போலவே இங்கு ஆசிய நாடுகளை சேர்ந்த, குறிப்பா இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் போன்ற நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் அதிக எண்ணிக்கையில் படிக்கிறார்கள். இது ஒரு பன்முக கலாச்சார சூழலை உருவாக்குது. நம் மாணவர்களுக்கு மிகவும் அவசியமான ஒன்று வீட்டு சாப்பாடு. பல கிலோமீட்டர் தள்ளி ஒரு புதிய நாட்டில் படிக்கும்போது நமது உணவு கிடைப்பது என்பது மனத்துக்கும் உடலுக்கும் ஒரு பெரிய ஆறுதல். அஸ்மி நிர்வாகம் இதை நன்கு உணர்ந்து இந்திய மாணவர்களுக்காக பிரத்யேகமா இந்திய உணவகங்களை ஹாஸ்டல் வளாகத்திலேயே நிர்வகிச்சு வருகிறது. பாதுகாப்பு என்பது பெற்றோர்களின் மிக முக்கியமான கவலை. தன் பிள்ளையை இவ்வளவு தூரம் அனுப்புகிறோமே, அவர்கள் பத்திரமாக இருப்பார்களா என்ன கவலை இயல்பானது. அஸ்மி மாணவர்களின் பாதுகாப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. 24 மணி நேரமும் செயல்படும் கண்காணிப்பு கேமராக்கள், பாதுகாப்பு காவலர்கள் என ஹாஸ்டல் வளாகம் முழுவதும் ஒரு பாதுகாப்பான கோட்டை போல பராமரிக்கப்படுகிறது. வசதியான தங்கும் அறைகள், படிப்பதற்கான அமைதியான சூழல், இந்திய உணவு, பாதுகாப்பு என ஒரு மாணவருக்கு தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளையும் மிக குறைந்த கட்டணத்தில் வழங்குவதால் பட்ஜெட் பற்றி சிந்திக்கும் பெற்றோருக்கு அஸ்மி ஒரு மிசிறந்த தேர்வாக இருக்குது. இப்போது நாம் பார்க்க போவது சர்வதேச மருத்துவ பள்ளி, அதாவது international school of medicine, ISM. பெயருக்கு ஏற்றார் போலவே இது ஒரு உண்மையான சர்வதேச தரத்திலான கல்வி அனுபவத்தை மாணவர்களுக்கு வழங்குகிறது. நவீனத்துவம், தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய பார்வை ஆகியவைதான் ISM முக்கிய அடையாளங்கள். மருத்துவத்துறை ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்குது. புதிய கண்டுபிடிப்புகள், புதிய சிகிச்சை முறைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த நவீன மாற்றங்களுக்கு ஏற்ப மாணவர்களை தயார்படுத்துவதில் ISM மிகுந்த கவனம் செலுத்துகிறது. இங்குள்ள ஆய்வகங்கள், அதாவது அட்வான்ஸ்ட் லேப் ஃபெசிலிட்டிஸ், மிகவும் நவீனமானவை. சமீபத்திய கருவிகளுடன் மாணவர்கள் தங்கள் செய்முறை பயிற்சிகளை மேற்கொள்வதற்கான வசதிகளும் இங்கு உள்ளன. ISM தனித்துவமான அம்சம் அதன் கிளினிக்கல் எக்ஸ்போஷர், அதாவது மருத்துவ பயிற்சிக்கு அவர்கள் கொடுக்கும் முக்கியத்துவம். இந்த பல்கலைக்கழகம் கிர்கிஸ்தானில் உள்ள பல முன்னணி மருத்துவமனைகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. இதனால் மாணவர்கள் ஒரே மருத்துவமனையில் மட்டும் பயிற்சி பெறாமல் பல்வேறுபட்ட மருத்துவமனைகளுக்கு சென்று வெவ்வேறுபட்ட மருத்துவ சூழல்களை அனுபவிக்கும் வாய்ப்பை பெறுகிறார்கள். இது அவர்களுடைய அறிவை விரிவடைய செய்வது மட்டுமல்லாமல் எந்த சூழலையும் சமாளிக்கும் திறனையும் தன்னம்பிக்கையும் வளர்க்கிறது. ஒரு மருத்துவரா பல்வேறுபட்ட நோய்களையும் நோயாளிகளையும் கையாள்வதற்கான அனுபவ மாணவர் பருவத்திலேயே ISM வழங்குகிறது. இந்திய மாணவர்களை ஈர்க்கும் வகையில் ISM பல சிறப்பு வசதிகளை செய்து தருகிறது. மாணவர்களின் கல்வி மற்றும் தனிப்பட்ட தேவைகளை கவனித்துக் கொள்ள தனி ஆலோசகர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். விசா சம்பந்தமான உதவிகள், தங்குமிட வசதிகள், பயண ஏற்பாடுகள் என அனைத்தையும் பல்கலைக்கழக நிர்வாகமே பொறுப்பேற்று கவனித்துக் கொள்கிறது. இதனால் மாணவர்கள் வேறு எந்த கவலையும் இல்லாமல் முழுமையாக படிப்பில் மட்டும் கவனம் செலுத்த முடிகிறது. ஒரு நவீனமான கல்வி சூழலில் தொழில்நுட்பத்தின் உதவியுடன் விரிவான மருத்துவ பயிற்சியுடன் உலக தரம் வாய்ந்த உருவாக வேண்டும் என்று கனவு காணும் மாணவர்களுக்கு ISM ஒரு மிகச்சிறந்த தளமாக அமையும். இறுதியா நாம் பார்க்கிருக்கும் பல்கலைக்கழகம் ஜலால் அபாத் மாநில பல்கலைக்கழகம், அதாவது ஜலால் அபாத் ஸ்டேட் யூனிவர்சிட்டி, ஜேசு. இது ஒரு அரசு பல்கலைக்கழகம் என்பதா அதன் பட்டத்துக்கு ஒரு தனிப்பட்ட மதிப்பும் அங்கீகாரமும் உண்டு. இது 1993 தொடங்கப்பட்ட ஒரு பன்முக பல்கலைக்கழகம். இதுல மருத்துவம் ஒரு முக்கிய துறையாக விளங்குகிறது.
KSMA போல மிக உயர்ந்த கட்டணமும் இல்லாமல், ஆஸ்மி போல மிக குறைந்த கட்டணமும் இல்லாமல், ஒரு நடுத்தர வர்க்க குடும்பம் செலுத்தக்கூடிய வகையில ஒரு சமநிலையான கட்டண கட்டமைப்பை கொண்டிருப்பது ஜாசுவின் சிறப்பம்சம். பணமும் முக்கியம், அதே நேரத்தில் அரசு பல்கலைக்கழகத்தின் மதிப்பும் வேண்டும் என்ன நினைப்பவர்களுக்கு இது ஒரு சரியான தேர்வாக இருக்கும். ஜாசுவின் கல்வித்தரம் மிகவும் மதிக்கத்தக்கது. அரசு பல்கலைக்கழகம் என்பதால் இங்கு பணிபுரியும் பேராசிரியர்கள் மிகுந்த அனுபவமும் தகுதியும் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பாடத்திட்டங்கள் அரசின் கல்வித்தர கட்டுப்பாட்டு வாரியத்தால் அங்கீகரிக்கப்பட்டு தொடர்ந்து மேம்படுத்தப்படுகின்றன. இங்கு படிக்கும் மாணவர்கள் ஒரு வலுவான தியரி அறிவை பெறுகிறார்கள். மருத்துவத்தின் அடிப்படை கோட்பாடுகளை ஆழமாக புரிந்து கொள்ள இங்குள்ள கல்வி முறை மிகவும் உதவுகிறது. ஒரு அரசு நிறுவனத்துக்கே உரிய ஒழுக்கமும் கட்டமைப்பும் இங்குள்ள கல்வி சூழலிலே வெளிப்படுகிறது. மருத்துவ பயிற்சியை பொறுத்தவரை ஜாசு மாணவர்கள் ஜலால் அபாத் பகுதியில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் பயிற்சி பெறுகிறார்கள். இது அவர்களுக்கு நிஜ உலக அனுபவத்தை வழங்குது. அரசு மருத்துவமனைகள் என்பதால் பல்வேறு சமூக பின்னணியில் இருந்து வரும் பலதரப்பட்ட நோயாளிகளை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. இது அவர்களைய மருத்துவ அறிவை மட்டுமல்லாமல் சமூக புரிதலையும் வளர்க்கிறது. ஒரு கட்டுப்படியான கட்டணத்தில் ஒரு அரசு பல்கலைக்கழகத்தின் அங்கீகாரத்துடன் தரமான கல்வியையும் நல்ல மருத்துவ பயிற்சியும் பெற விரும்பும் மாணவர்களுக்கு ஜலாலாபாத் மாநில பல்கலைக்கழகம் ஒரு சிறந்த வாய்ப்பா அமைகிறது. நண்பர்களே, இதுவரை கிர்கிஸ்தானில் உள்ள நான்கு முக்கியமான மருத்துவ பல்கலைக்கழகங்களை பற்றி விரிவாக பார்த்தோம். KSMA, ASMI, ISM, ஜாசு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில சிறப்பானது. இப்போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழலாம், இவற்றில் எது எனக்கு அல்லது என் பிள்ளைக்கு சிறந்தது? இந்த முடிவை எடுப்பதற்கு சில விஷயங்களை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய பட்ஜெட் என்ன? கல்வி தரத்துக்கும் மருத்துவ பயிற்சிக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தா KSMA மற்றும் ISM சிறந்த தேர்வுகள். குறிப்பா ISM நவீன தொழில்நுட்ப வசதிகளுடன் தனித்து நிற்கிறது. குறைந்த கட்டணத்தில் நல்ல வசதிகளுடன் படிக்க வேண்டும் என்ன நினைப்பவர்களுக்கு ஏசியன் மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் ஒரு வரப்பிரசாதம். இந்த நான்கு பல்கலைக்கழகங்கள் மட்டுமல்ல, நீங்கள் எந்த பல்கலைக்கழகத்தை தேர்ந்தெடுத்தாலும் சில முக்கியமான விஷயங்களை சரிபார்க்க வேண்டியது அவசியம். முதலாவதாக, அந்த பல்கலைக்கழகம் இந்திய மருத்துவ கவுன்சிலான NMC, national medical commission அங்கீகாரம் பெற்றிருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. இதுதான் மிகவும் முக்கியம். இரண்டாவதாக, இந்தி உணவு கிடைக்குமா? ஹாஸ்டல் வசதிகள் எப்படி இருக்கின்றன? மாணவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதா? விசா சம்பந்தமான உதவிகள் கிடைக்குமா போன்ற நடைமுறை விஷயங்களை தெளிவாக விசாரிக்க வேண்டும். இது உங்கள் 6 வருட படிப்பு காலத்தை சுமூகமா மாற்ற உதவும்.
இந்த தகவல்களை பெறுவதற்கு சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பாருங்க. அங்கு படித்த மாணவர்களிடம் பேசுங்க. அல்லது நம்பகமான மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி ஆலோசகர்கள், ஏஜென்ட் மூலமாக விவரங்களை சரிபார்த்துக் கொள்ளுங்க. இந்த முடிவு உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான திருப்பு முனையா அமைய போகிறது. எனவே நிதானமா நன்கு ஆராய்ந்து சரியான முடிவெடுங்க. இதுபோல வெளிநாட்டு MBBS படிப்பு சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் குறிப்பிட்ட தகவல்கள், வழிகாட்டுதல்கள் அல்லது வீடியோக்கள் வேண்டுமானா தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் தெரியப்படுத்துங்க. உங்கள் கனவுகள் நனவா என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.